ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த மாதம் மார்ச் மாதத்தில் நமக்கு வரக்கூடிய ஒரு பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா மாசியினுடைய முடிவும் பங்குனியும் பிறக்கக்கூடிய சமயம், மாதம் கூடுகிற சமயத்தில் வரக்கூடிய காரடையான் நோன்பு. ஸோ இந்த நோன்பை நம்ம எல்லாரும் சின்ன வயசுலேருந்து இந்த நோன்பு கொண்டாடின்னு இருக்கோம். என்றைக்காவது நம்ம வீட்டில் எல்லாம் வந்து இந்த நோன்பு இதற்காகத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஒரு சில குடும்பங்களில் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அநேகம் பேர் வா வா காரடையான் நோன்பு இந்த டைமுக்கு வந்து நோன்பு சரடு கட்டிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுவும் பொன் குழந்தைங்களுக்கு அது பிறந்ததுலேருந்தே ஒரு சரடை ஒன்று கட்டி விட்ருவாங்க. ஏன்னா வரக்கூடிய கணவனுக்கு அது நல்லதாம்மா. ஸோ பெண்களுக்கு மட்டும் பாருங்களேன், அவன் யார் வருவானே நமக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு ஆயுசு நல்லா இருக்கணும், அவன் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நமக்கு பிறந்ததுலேருந்து சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. ஏன் வந்து ஒரு ஆணுக்கு ஏம்மா நீ கல்யாணம், ஆணுக்கு ஏதாவது ஒரு நோன்பு இல்லைன்னா ஏதாவது ஒன்று இருக்கா பற்றியெல்லாம் கிடையவே கிடையாது. லேடிஸ்க்கு மட்டும்தான் ஐயோ நீ கல்யாணம் பண்ணிக்கிறவன் அவனுக்கு ஆயுள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தை பிறந்ததுலேருந்து இந்த காரடையான் நோன்பு அதுதான். ஆண்களுக்கு நம்மளுடைய கணவனுக்கு வந்து ஆயுள் விருத்தி, அவனுக்கு ஆரோக்கியம் விருத்தின்னு எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு புராண கதையில் ஐயோ என் மனைவிக்கு ஒரு விஷயம் இதுக்கு நான் நோன்பு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆடவனும் நோன்பு இருந்து பொண்டாட்டியை மீட்டுன்னு வந்ததாக புராண கதையே இல்லை. பரமேஸ்வரனுக்கு கூட, சிவபெருமானுக்கு கூட அவருடைய பிரம்மகத்தி தோஷம் போகிறதுக்கு பார்வதி தேவி தான் நோன்பு இருந்து அதை விடுவிச்சு கொடுத்தா அது இந்த மாசி அமாவாசையில் நம்ம பார்க்குறோம். ஸோ புராணங்களில் தெய்வங்களாக இருந்தாலும் ஒரு பெண்ணால் மட்டும்தான் ஒரு ஆணுக்கு வாழ்வு அப்படிங்கிறது இந்த கதைகள் எல்லாமே வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ எனக்கு வந்து தெரியல, உங்கள் யாருக்காவது வந்து புராணத்தில் வந்து மனைவிக்காக ஒரு புருஷன் வந்து நோன்பு இருந்தார், இல்லை மனைவிக்காக கணவர் வந்து சாப்பிடாம உட்காந்துருந்தார், இல்லை ஆயுளை நீடிக்கிறதுக்கு பண்ணான்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் வந்து நீங்கள் அந்த கதையை தாராளமாக சொல்லலாம். Because எனக்கு தெரியாது. ஸோ இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சத்யவான் சாவித்திரி கதை தான். இந்த கதையை வேறு இந்த நோம்பில் கண்டிப்பாக படிக்கணும்னு வேறு பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவித்திரி வந்து ஒரு பெரிய நாட்டினுடைய ஒரு இளவரசி. அவள் வந்து சத்யவானை கல்யாணம் பண்ணிக்கிறாள். இந்த சத்யவானோட அப்பா அம்மா வந்து கண்ணு தெரியாதவா. ஸோ ரொம்ப ஸ்ரத்தையாக மாமியாருக்கு செய்து, மாமியாருக்கு மாமனாருக்கு செஞ்சு, கணவனுக்கு செஞ்சு, இப்படி ரொம்ப ஒரு பதிவிரத்தையாக அவள் இருக்கா. ஒரு காலகட்டத்தில் ஒரு கிரகநிலைகளின் கோளாறுனால சத்யவான் எல்லாத்தையும் இழந்துடுறான். அவன் நாடு இழந்து, பொருள் இழந்து, எல்லாம் இழந்து இவங்க வந்து ஒரு காட்டுக்கு வந்துடுறாங்க.
ஒரு காட்டுக்கு வந்து அந்த காட்டில் வந்து அவங்க வாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சத்தியவானுக்கு இவர் தலையெழுத்த பாருங்க, ஒரு குருடு மாமியார் மாமனார், புருஷனுக்கும் ஆயுசு கம்மி. ஸோ இந்த சத்தியவானுக்கு ஆயுள் காலம் முடிய போகிறது. இவ சிவ பூஜை பண்ணுவாள். இவ வந்து பூஜையில் ரொம்ப ஸ்ரத்தையாக ரொம்ப ஒரு கண்ணியமான ஒரு பெண், பதிவிரத்தையும் கூட. ஸோ இவளுக்கு வந்து கணவனுக்கு தன்னுடைய ஆயுள் முடிய போகிறது. யம தர்மராஜன் வருகிறான், வந்து பாசக்கயிறை போடுறான். ஸோ தன் கணவனுக்கு வந்து உயிர் போயிடுத்து, யமன் வந்து கூட்டின்னு போகிறான். இவ விடலை, பின்னாடியே போகிறா. ஐயோ என் கணவனை நீ கூட்டிகிட்டு போறியே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அவள் போகும்பொழுது யமனினுடைய யமலோகத்தில் வந்து அவள் உள்ளே போக முடியாது. ஸோ வெளியிலேயே நிற்கிறா. உடனே யம தர்மராஜன் கேட்குறான், வந்திருக்கிற பெண் யார் அப்படின்ட்டுன்னு. இந்த சத்தியவானினுடைய மனைவின்னு யமதூதர்கள் சொல்கிறார். இவன் எப்படி வந்தா பூலோகத்தில்? அப்போ இவன் இந்த இடத்துக்கு வந்திருக்கான்னு அவள் ரொம்ப பெரிய பதிவிரத்தையாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு மானிட பிறவி ஒரு உயிரோட இங்கே வர முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யமன் கேட்குறான். சரி இப்போ நீ சொல்லுமா, உனக்கு என்ன வேணும், எதற்காக நீ இங்கே வந்தாய் அப்படின்னு. என் கணவனை நான் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. இப்போ அவர் சொல்கிறார், சரி நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க, அப்போ நீ ஒரு பெரிய சிவபக்தி, நீ எல்லாம் பதிவிரத்தை, என்ன வரம் வேணுமோ கேள் நான் தரேன் அப்படின்னு யமன் சொல்கிறார். உடனே அவன் என்ன சொல்கிறார், ரொம்ப புத்திசாலியாவோ, 3 வரம் கேள் அப்படின்னு சொல்கிறார். ஒன்று, என்னுடைய கணவர் எந்த ராஜ்யத்தை இழந்தாரோ அந்த ராஜ்யம் திரும்ப வர வேண்டும், தந்தேன் அப்படின்னு சொல்கிறார். இரண்டாவது, என்னுடைய மாமியார் மாமனாருக்கு கண் பார்வை வேண்டும்னு கேட்குறா, தந்தேன் அப்படின்ட்டாரு. மூன்றாவது வரம், என்னுடைய கணவரோட நான் வந்து குழந்தை குட்டி பெத்துண்டு என்னுடைய வாரிசுகள் அந்த ராஜ்யத்தை ஆள வேண்டும்ங்கிறா, தந்தேன் அப்படின்ட்டாரு. அவங்க 2 வரமும் ஓகே, மூணாவது வரத்துக்கு என் கணவர் வந்தால் தானே நான் வந்து குடும்பம் நடத்த முடியும் அப்படிங்கிறா. தன்னை அந்த பெண்ணினுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டினார் யமதர்மராஜன். உடனே அவள் வந்து கணவனை உயிர் மீட்டு கூட்டிகிட்டு வரா. கூட்டிகிட்டு வரும்பொழுது சிவபெருமானுக்கு அவள் பூஜை பண்ணுறா. அப்போ சிவபெருமான் வந்து அவள் கேட்குறா, எனக்கு நீங்கள் நான் கேட்ட எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ இந்த நாள் இந்த மாசியும் பங்குனியும் கூடக்கூடிய இன்று இந்த கார அடை செஞ்சு, ஏன்னா அவள் வயலில் அப்போ தான் வந்து அந்த அரிசியெல்லாம் எடுத்து நெல் குத்துறா. அந்த அரிசியை எடுத்தா, அங்கே இருக்கக்கூடிய வெல்லத்தை எடுத்தா, அதை வந்து நல்லா ஒரு அடையை பண்ணி, நமக்கு வந்து கிராமங்களில் அவங்க அந்த காராமணி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த காராமணி விதைகள் இருந்துதான், அதையும் நல்லா வறுத்து ஊற வச்சுட்டு காராமணியை வேக இந்த அரிசி மாவு வெல்லத்தை கலரி அதோடு போட்டு அடை மாதிரி தட்டுறா. ஸோ கார் அரிசியினால் செய்த அடை.
இதை அவள் வேக வச்சு அவள் என்ன பண்ணுறா, வெண்ணெய் வைக்கிறா. உருகாத வெண்ணையும் ஓரடையும் ஒரு நாளும் என் கணவனை பிரியாதிருக்க வரம் நீ தர வேண்டும்னு சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு பார்வதி தேவியும் வேண்டி இந்த மாசியும் பங்குனியும் கூடக்கூடிய இந்த வேளையில் அந்த மஞ்ச கயிறை அவள் எடுத்து கட்டிக்கிறா. இந்த மாசி மாசமும் பங்குனி மாசமும் கூடக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாசி போல என்னுடைய சரடு வந்து படர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், என்னுடைய சுமங்கலி யோகம் வந்து எனக்கு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும், எனக்கு வாரிசுகள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கன்னி பெண்களும் இதை வந்து கடைபிடிக்க வேண்டும் இந்த நோன்பை அப்படிங்கிறதான் இந்த காரடையான் நோம்பினுடைய ஒரு கதை. இப்போ இந்த கன்னி பெண்கள் அப்படிங்கும் பொழுது அந்த மெல்லிசு சரடு கட்டிக்கிறா. கல்யாணமானவா இந்த திருமங்கலி சரடு அதோடு சேர்ந்த இந்த நோன்பு சரடு ரெண்டையுமே வந்து போட்டுக்கிறா. அண்ட் இவாளுக்கு வந்து எப்பொழுதுமே கணவன் சேர்ந்து இருக்கணும், பிரியாது இருக்கணும் அப்படிங்கிறதான் காரடையான் நோம்புனுடைய ஒரு தாத்பரியம். ஸோ இந்த வருடம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த காரடையான் நோன்பு வருது. இதனுடைய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:38க்கு இந்த நோன்பு சரடு கட்டிக்கலாம் அப்படிங்கிறது. பட் 11 o'clockலேருந்து எப்போ வேணாலுமே கட்டிக்கலாம் அப்படிங்கிறதும் கூட. ஸோ எல்லாருமே ஆஃபீஸ் கோயர்ஸ் இருப்பாங்க, அவங்களுடைய இது இருக்கும். நீங்கள் எப்போ உங்களுக்கு உங்களுடைய வீடுகளில் எப்போ சொல்கிறாங்களோ இந்த சரடு வந்து கட்டிக்கலாம். But 11:30 to 12:30 will be a good time இது வந்து கட்டிக்கிறதுக்கு. ஸோ எல்லாரும் இந்த காரடையான் நோன்பை வந்து கொண்டாடுங்க. பட் அன்னைக்கு வந்து சாவித்திரி பதிவிரத்தையாம், அதனால் அந்த சூடாக அந்த அடையில் வந்து வெண்ணெய் வைக்கும்போது வெண்ணெய் வந்து உருகலையாம். பட் இன்றைக்கி அது ப்ராக்டிக்கலே கிடையாது. நான் இந்த பதிவை நான் போட்டால் கூட என் வீட்டில் நான் வெண்ணெயை வச்சேன்னா சூடு அடையில் உருகத்தான் செய்யும். அதனால் பட் இருந்தாலும் நம்ம சொல்லணும், உருகாத வெண்ணையும் ஓரடையும் ஒரு நாளும் என் கணவனை பிரியாது இருக்க வரம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அந்த சரடை வந்து கட்டிக்கணும். இதுதான் காரடையான் நோம்பினுடைய கதை. ஸோ ஜென்ரலி இந்த மாசி பங்குனியில் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரம் மட்டும்தான் வரும். ஸோ இனிமேல் இந்த சித்திரை மாதத்துலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் பெருசாக பண்டிகையெல்லாம் வந்து வராது. இந்த ஸ்ரீராம் நவமியோட முடிஞ்சு போயிடும் எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம 6 மாதம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஆடி மாதம் தட்சிணாயனத்துலேருந்து நமக்கு ஆரம்பிச்சிடும் பண்டிகைகள் எல்லாமே. ஸோ நமக்கும் ஒன்று இந்த இதை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் டாப்பிக்கே கிடையாது. பதிவுகள் போடுறதுக்கு 6 மாதமும் உங்களுக்கு எல்லாமே ஜென்ரல் டாபிக்ஸ் தான் வரும். இந்த காரடையான் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. எனக்கு அடை செய்ய தெரியல மேடம், நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, இருந்தாலும் எனக்கு செய்ய தெரில, நான் எதை வச்சு நைவேத்தியம் பண்ணணுன்னா 2 வெத்தலை, 2 பாக்கு, ஒரு பழத்தை வைங்க, தேங்காய் உடச்சி சாமி கும்பிடுங்க, இந்த நோன்பு சரடை கட்டிக்கோங்க, உங்கள் கணவரிடத்தில் ஆசீர்வாதங்களை வாங்கி கொள்ளுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.